அனைவருக்கும் வணக்கம். R M V the king maker the documentary, இதில் வந்து அவரை பற்றி பேசுறதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நெருக்கம், மரியாதை கொடுத்து என்னோட அன்பா என் மேலே என் மேலே வந்து அவ்வளோ அன்பா காட்டினவங்க வந்து ஒரு மூணு நாலு பேருங்க. அதாவது வந்து Balachander sir, so sir, Ponjanachalam, R M V sir, இவரெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லும்போது சில டைமில் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அது வந்து இந்த பாஷா விழாவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் விழாவில் வந்து அவர் வந்து ஸ்டேடில் இருந்தார் ப்ரொடியூசராக. அந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசினேன். எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பேசியிருக்கோம், அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை நான் ஒரு ஏதோ இல்லை, அதை பற்றி பேசிட்டேன். அது பேசின பிறகு அது தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்கேல வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவருக்கு வந்து அவரை வந்து அந்த பதவியிலேருந்தே அவர் தூக்கிட்டாங்க, மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க. எப்படி அது நீங்கள் வந்து ஸ்டேல இருந்துட்டு ரஜினி வந்து வெடிகுண்டுகளை பற்றி அந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக பேசினா எப்படி நீங்கள் வந்து சும்மா இருக்க முடியும்னு சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க. அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு ஆடி போச்சு. எனக்கு என்னடா இது என்னாலே தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வரல. ஃபோன் பண்ண நைட்டு அங்கே யாரும் எடுக்கல. மார்னிங் வந்து ஃபோன் எடுக்கும்போது இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார், இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு, என்னாலே தான் ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி, ஏன் அது அதை நீங்கள் விடுங்க, நீங்கள் அதை பற்றி ரிசீவ் பண்ணுறீங்க, அதுவே என்ன அது, ஐயய்யா நீங்கள் அது மனசுலேயே வச்சுக்க வேண்டாம், நீங்கள் விட்டுடுங்க, நீங்கள் நீங்கள் சந்தோஷம் ஹாப்பியாக இருங்க, ஆ என்ன ஷூட்டிங்கு அப்படின்னு சில சாதாரணமாக கேட்குறாங்க. எனக்கு வந்து அந்த தெலுங்கு வந்து எப்போவுமே எப்போவுமே அது போகாதுங்க, போகலை. ஏன்னா நான் தான் கடைசியாக பேசினது, நான் கடைசியில் பேசின.